குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறிய ஒரு நிகழ்வை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தெய்வம் மனித ரூபேணாம் அப்படின்வாங்க. எப்படின்னா, தெய்வம் வந்து மனுஷ ரூபத்தில் வந்து செய்யும்ட்டு இப்போ சொல்லுவாங்க, பாருப்பா எனக்கு கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாத்தினப்பா அப்படின்வாங்க. ஏன்னா கடவுள் தான் ரெஸ்கியூ பண்ணுவார். ஆனால் சில பேருக்கு கடவுள் நேரிலே வந்து கூட செய்வாருங்க. ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒரு கல்யாணம் ஒன்றுங்க. அந்த கல்யாணத்தில் கோயிலில் நடக்குதுங்க. கடவுள் மறுப்பாளர் 2 பேர் அந்த கல்யாணத்துக்கு வந்தாங்க. அவங்க வந்து பொண்ணுக்கு சொந்தக்காரங்க. சரி, அவங்க சும்மா இல்லாமல் சாமி சிலையை பார்த்துட்டு கல்லு கல்லுன்னாங்க. அந்த தர்மகர்த்தா வந்து, அதெல்லாம் சொல்லக்கூடாது, கோயிலில் 100 பேர் வர இடம் போகிற இடம் அப்படின்லாம் சொல்லாதன்னும் போது அவன் என்ன பண்ணுறான், திருப்பி கல்லு தான் அது, அது என்ன எழுந்து வந்தால் என்ன அடிக்க போகுது அப்படின்னு கேட்டான். யார்? அந்த கடவுள் மறுப்பாளர். தர்மகர்த்தா பலார்னு அவன் கன்னத்தில் அடித்தார். என்னன்னாரு, கடவுள் என் ரூபமாக வந்து உன்னை அடிக்கிறாருன்னாரு. அப்புறம் இவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்கன்னா, கல்யாண வீட்டில் சாப்பிட்றாங்க. அவனுக்கு அந்த அடி ஞாபகம் இருக்குது. கல்யாண வீட்டில் சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அங்கே தான் கோயிலே சாப்பாடு போடுறாங்க. சாப்பிடும்போது அவன் பக்கத்தில் இன்னொருத்தர் இருந்தான் பாருங்க, அவனோட வந்த கடவுள் மறுப்பாளர். அவன் வந்து சாப்பாட்டில் வந்து கல் இருந்தது, சின்ன கல் இருந்தது. அதை பார்த்து என்ன சொன்னான், சின்ன கல்லுன்னா. பெரியவன் அடி வாங்கினான் பாரு, அது பக்கத்தில் அந்த தர்மகர்த்தா இருக்காரு, திருப்பி அடிச்சுட்டு போறாருன்ட்டு அந்த கடவுள் மறுப்பாளர் அடுத்த வந்து ஒரு அடி அடிச்சுட்டு, சின்ன கல்லு கிடையாது, சின்ன கடவுள்னு சொல்லுன்னா. இது எதுக்கு சொல்றேன்னா, கடவுள் வந்து மனுஷ ரூபத்தில் வருவார். இப்போ now I come to the point that Ramakrishna Paramahamsar சொன்னதை சொல்கிறேன் நானுங்க. தேவி சரண்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆன்மீகவாதி, ரொம்ப ஆன்மீக நாட்டம் உள்ளவர். ஆனால் பாவம் அந்த சாமி கும்பிட்றவங்கெல்லாம் ரொம்ப ஏழ்மையாக தாங்க இருப்பாங்க, நம்ம தான் பார்க்குறோமே. அவருக்கு ஒரு பொண்ணு, சர்வமங்களான்னு பேருங்க. பொண்ணு வந்து சாமுந்திரிகா லட்சண பிரகாரம் ரொம்ப அழகாக இருக்கும். அவருக்கு கையில் காசு பணம் இல்லை, இருந்தாலும் பகவான் அனுகிரகத்தில் கல்யாணம் நல்லபடியாக பண்ணாங்க. கல்யாணம் நல்லபடியாக ஆச்சு. அப்போது இந்த ஊரில் என்ன பண்ணுவாங்க, ஒரு விசேஷம் வந்ததுன்னா மற்றவங்கள்லாம் வந்து, இது வந்து கல்கத்தாவில் வெஸ்ட் பெங்காலில் நடக்கிற இன்சிடெண்ட்டுங்க. எல்லாரும் வருவாங்க. அந்த துர்கா பூஜை பாருங்க, அதுக்கு வருவாங்க. இவர் என்ன பண்ணாரு, சர்வமங்களாவை தான் கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டார. அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை. என்ன பண்ணாரு, அந்த வரவங்கள் விருந்தினருக்கெல்லாம் சாப்பாடு போடணுன்றதுக்கோசரம் தன்னுடைய மகள் சர்வமங்களாவை கூப்பிட்டு வரத்துக்கு போறாருங்க. சர்வமங்களா என்ன பண்றா, அதான் புருஷன் வீட்டில் இருக்கால, மாமனார் என்ன சொல்றாரு, நான் வந்து ஏன் அனுப்ப மாட்டேன், என்னுடைய மருமகள் அனுப்ப மாட்டேன்றார். இல்லைங்க, பூஜைக்கு நான் எனக்கு அவ வேணும், என்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு போதெல்லாம் அனுப்ப மாட்டேன்றாரு. சர்வமங்களா அவ இல்லைன்னு உடனே அவர் வந்துன்னு இருக்காரு பாருங்க. அப்போ சர்வமங்களா அப்பா அப்பான்னு கூப்பிடுறான். என்னம்மா உங்க வீ நீ வாப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்வமங்களா வந்து வீட்டுக்கு வந்தா. தேவிச்சரண் வீட்டுக்கு வந்து சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி அது எல்லாத்தையும் முடிச்சிட்டா. முடிச்சிட்டு புறப்பட வேண்டியது. என்ன பண்றா, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் ஆச்சு. ஏதோ பேச்சு பேச்சு முத்தி போன உடனே நான் ஊருக்கு வீட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு வந்துட்டாவோ. அவர் என்ன பண்ணாரு, தேவிச்சரண் என்ன பண்ணாரு, சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு சம்மந்தி வீட்டில் வந்து கொஞ்சம் நான் பேசினேன்ட்டு வந்துட்டா பொண்ணு அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல சர்வமங்களா இருக்கா. என்னம்மா நீ எப்படிம்மா வந்தேன்னா, நான் எங்க உன் வீட்டுக்கு வந்தேன், இங்கே தானே இருக்கேன்றா. ஆக்சுவலி சர்வமங்களா துர்கா தேவியே சர்வமங்களாவா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாருங்க. இது மாதிரி அரிய கதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.